யாரு?
டேய் Leo Leo இருங்க இருங்க. ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் கொஞ்சம் ஸ்பீடாக போகும் கைஸ், அது கேமரா ப்ராப்ளம். ஏய் ஒரே ஒரே கேட்ச் பிடி.
ஐயோ.
இவன் இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு மாதிரி பண்ணுறான், பக்கத்தில் போனாலே தள்ளி தள்ளி போகிறான்.
நாளையா
ஓகே நார்மல் தான்.
ஒரு பொறையை தாங்கோ.
இது ரேபிஸ் ஏதாவது வந்துருச்சான்னு தெரில, இவன் மேலே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நீங்கள் என்ன பசங்க குறைய பிடிச்சி போட்டுறீங்க?
இப்போ இவனுக்கு எதுக்கு அர்ஜென்ட்டு?
இல்லைடா, நான் திடீர்னு பார்க்கும்போது இது ஃபஸ்ட்டு ஒன்று கடிச்சான், அப்புறமா என்னை பார்த்து பயந்து ஓடுறான்டா.
ஒண்ணுக்கு
ரேபிஸ் வந்துச்சாலும் டவுட்டாக இருக்குது.
இந்த மனுஷன் சாப்பிடவே முடியாது.
சாப்பிட முடியாது நான் சொன்னான், தண்ணி தான் குடிக்க முடியாது. இவன் ஏதோ நாயிட்டு கடி வாங்கினதும் சரியில்லை. ஐயோ, இந்த எருமாட்டுக்கிற வேலையே இல்லை.
எரும மாடு ஒண்ணுக்கு போகுது.
ம் ம் Leo வாடா, இங்கே வாடா. எதுக்கு டேய் இவன் ஒருத்தன். டேய் சீக்கிரம் வாடா கேமராமேன். எதுக்கு பயப்படுறானே புரியலையே. நீ தான் அடிச்சியா? ஏ அடிச்சியா அவனை? எப்பயும் போல தீபாவளி அன்னைக்கு காலை உடச்சு வந்தான். ஐயோ நீ ஓடாத இரு, என்னதான் பண்றான்னு பார்ப்போம். சரி, இந்த சொரியதுக்கு இவ்வளோ தூரம் வந்தான். அடி சொறி பிடிச்ச நாயே.
Elisa இங்க நானும்
ஏய் வேற ஒரு நாய் வந்துச்சு. நம்ம அப்படியே கொஞ்சம் பின்னாடி போ, பின்னாடி போ. என்ன
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
கண்ணும் கண்ணும் கொள்ளை அடித்த ரேபிஸ் வந்துச்சுன்னு அர்த்தம்.
நீதான்.
டேய் லியோ வேணாடா, வாடா.
டேய் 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 டேய். என்னடா
அந்த இது இன்னொரு நாய் பார்த்தா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கு.
நான் துரத்தி விட்டுருமா?
காலங்காத்தால இவங்க பின்னே ஓட வச்சிட்டாங்கய்யா.
எம்ஜிஆர் மாதிரி உட்கார்ந்துக்கிட்டான்.
நீ பார்த்துக்கிட்டே இரு, அவன் எம்ஜிஆருமே உட்காந்துட்டு இருக்கான்.
ஏன்னோ புலி மாதிரி உட்கார்ந்துன்னு இருக்கான் அவன்.
இவனுக்கு
நல்லது எம்ஜிஆர்.
டேய் லியோ ரொம்ப இது அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுறானே. நீ அங்கிட்டு பிடி, நான் இங்கிட்டு பிடிக்கேன். கடிச்சிட்டு கடிச்சிட போகிறான் பாத்து. எங்க அவன் என்னடா பண்ற உள்ள? சார் இங்கே ஒன்று கடிக்க வந்தீங்களோ? நீ இந்த பக்கம் இரு, நான் இந்த பக்கம் பார்க்குறேன். லியோ
சை, அட கர்மமே. ஐயோ, டேய், இது பெடைக்கிறா தலை அங்க.
என்ன லேசா முன்னாடி போகிறேன். டேய் நீங்க தங்கிட்டியா? ஸோ இவனை ஒன்றும் திருத்த முடியாது, நம்ம Elisa தேடி போவோம்.
ஐயா.
மிஸ்டர் அம்முக்குட்டி இங்கே வெளியே வரீங்களா?
ஆ வரேன் வரேன். அதான் ஒரு 1000 வருஷம் கழிச்சு வரேன்.
செத்துருவாடா.
1000மா? சார் சாரி, 10 லட்சம் 10 லட்சம் கொடுங்க, வந்துடுறேன் வெளில. 5 நிமிஷம்.
10 லட்சம் பிஸ்கெட் தானே?
ஆமா, 10 லட்சம் பிஸ்கெட்டு.
அது காசை நீயா கொடுப்பேன்?
ஏ நீதான்டா.
நான் பிஸ்கெட் தான் வாங்கி தரேன்னு சொல்கிறேன், காசு நீங்கள் தான் தரணும். ஓகே நீங்கள் வாங்க.
தூ.
லியோ செல்ல குட்டியா இங்கே வாங்கோ. டே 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 எங்கடா போகிற? நின்றுட்டான் நின்றுட்டான். ம் கையை கடிச்சு வச்சிருவான்னு பயமா இருக்கே. எங்க அவன்? கேமராமேன் எங்கடா அவன்? இவன் எங்கே போனான்? டே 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 நில்றா, டே நில்றா. ஸோ இவனெல்லாம் பிடிக்க முடியாது. வந்துட்டாரு. இப்போ வந்து இந்த கேம் is going to start now. 1 2 3. அடங்குய்யால இங்கே வந்து ஒன்று கடிக்கிறதா வந்து.
இங்க ஒருத்தர் படுத்து கிடக்காரு.
சரி, இந்த கேம் ஸ்டார்ட்ஸ் now. இப்போ உங்கள் பேக்கை தூக்கிட்டு பாருங்க. பேக்கை தூக்கிட்டு பார்க்கணும்.
ஆ என்னது?
ஐயோ கத்தி படக்க வச்சு துப்பாக்கி படத்தை டைலாக் நடந்து போச்சு. ஒரு வண்டி வேறு வருது.
அடியில புகுந்துட்டான்.
Done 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 done.
அடியில புகுந்துட்டாங்க.
சரி, ஓஹோ ஹோ ஹோ ஹோ. நீங்கள் அந்த அன்பா இதுவும் இதுவும் ஒன்றா? சரி வாங்க. இந்த அடியில் குட்டி சாத்தான் வேறு, அது விடுங்க. லியோ
அதுதான் அம்மா ஆயிடுச்சு.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க வந்து?
இது
சரி நம்ம அந்த வழியா போவோம். ஏய் ஓடிட்டாங்கடா. பெருமாண்டி மாடு சிவனாண்டி மாட்டை இழுத்துட்டு ஓடிருச்சு.
இது எங்கள் வீட்டில் கால் பண்ணுறாங்க. நம்ம தெருவில் இருக்கோம். ஸ்ட்ரைட்டாக Leo இருக்க இடத்துக்கு போக்கீர் படுத்து விஜய் வீட்டில் இருந்து ரயில்வே ஸ்டேஷன் ஓடுற மாதிரி ஓடுங்க. ஐயோ, நான் இந்த மாதிரி கவர் பண்ணிக்கிட்டே போகிறேன். நீங்கள் சீக்கிரம் ஓடி வாங்க, ஓடி வாங்க சார். டேய் ஓடுறா. ஐயோ ஐயோ, டேய் என்னடா பாக்கெட்டில் ஏதாவது 10 ரூபா வச்சிருந்தியா சார்? இப்போ அவன் நாய்கிட்ட போய் கேட்பான், கண் எடுத்துருவியா? முடிஞ்ச எடுறா பார்ப்போம்.
பெரிய வேட்டையாடி விளையாடு கம்மல்.
சரி, மறுபடியும் இது போக்கிரி மோடு ஆன். ஓடுங்க பாஸ், நீங்கள் ஓடுங்கடா. சரி கைஸ், இப்போ நம்ம Elisa தேடி போயிட்டு இருக்கோம். இந்த லூஸ் பையிலையோ இங்கே தான் சுற்றிட்டு இருக்கோம். பாஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க பாஸ்? பாம்பு கீம்பு வந்துட போகுது. நம்ம மேலே பார்ப்போம். போலாமா?
அது என்ன நண்டா அங்க ஓடுது பாருங்க.
நண்டு வண்டுன்ட்டு. ஏ நத்தரா.
அதான் இவ்வளோ வேகமா ஓடுது.
சரி வா போலாம். நீ வா, வாடா. நீ எல்லாம் காமெடியா இருக்காது. பாட்டு பாடிக்கிட்டே போவோமா? தாத்தாவா? பார்க்கல. அது கம்மி செமிலியான். நீங்க செமிலியானானே?
கமேலியன்.
சரி, இதெல்லாம் நமக்கு பார்த்தாலே இருப்பாரு. நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? எதுக்கு போயிட்டு இருக்கோம்?
எலிதாவை தேடி.
நான் Elisa தேடி இந்த பக்கம் போனோம். ஏன்னா அவன் இந்த பக்கம் போக மாட்டான்.
ஒருவேளை இந்த புள்ள முள்ள புள்ள அடியில போய் விழுந்துருப்பாரோ?
ஆமா, அவன் இருக்க சைஸுக்கு Elisa எலி ஹைட் பண்ணி வச்சிருக்கு. எலி பொந்துக்குள்ள போயிருப்பான். முடிஞ்ச காட்டுங்க. நான் அப்பத்தாலாம் பார்க்கல, Leo தான் பார்க்குறேன்.
அவன் எப்பவுமே இந்த ஸ்ட்ரீட்ல தானே போய் விழுந்துருக்கான்.
ஏன்னா எங்கே பார்த்தாலும் சொறி பிடிச்சனாயா இருக்கு. இவங்களே சொறி பிடிச்சனாய் தான்.
அந்த இடத்துக்கு நம்ம இன்னும் போகலையே.
அங்கெல்லாம் இருக்க மாட்டாளே.
இருந்தாலும் மேபி அப்போ இருப்பாள.
அவன் உண்டை மயக்கத்துல போய் தூங்கிருப்பா. நல்லா மூக்கு மூட்டை தின்னுட்டு போய் தூங்கிருப்பா. ஊர் ஃபுல்லாக எல்லாரும் பிரியாணி போட்டிருப்பாங்க.
அப்பாடி.
இந்த கூட்டு பொரியல் வடை பாயசம் ஃபுல் மீல்ஸ்.
சரி, நம்ம மூஞ்சி எத்தனை தான் பார்க்குறாங்க. ஐயோ மாடு வருதுடா. உன்னே நோக்கி தான் வருது. நீ தான் சேப்பு சட்டை போட்டிருக்க. ஏய் எப்படி வராதடா.
உனக்கு முன்னாடி வரேன்.
ஏய் மரியாதை மரியாதை.
இதோ வந்துட்டேன்.
என்னடா வீடு எடுக்கணும் மட்டும் மரியாதை குறையுது. என்ன தெலுங்க நான் வளரிக்கிட்டு.
வந்துட்டாரு பின்னாடி பாரு.
ஏய் வண்டியா?
அதை விட அதை பாரு.
எத?
மாட.
ஏய் நீங்க தங்கிட்டியா? லியோ, நம்ம லியோ தாசுக்கே ஸ்கின் டிசீஸ் வந்துருச்சு. இதுக்கு தான் ரெவால்வர் எடுத்து எல்லாரும் சுடாதீங்கன்றது படத்துல. பாருங்க கழுத்துல. இவனே இனிமே இவன் பக்கத்துல போகிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. டேய் என்ன மரம் தண்டிட்டு இருக்கான்? இவனுக்கு என்னாச்சு? இந்த லியோ போய் கடிச்சிருப்பான்.
மாட்டெல்லாம் முத்து முத்து.
டேஞ்சர்னு சொன்னா நாங்கள் போவோம். ஐயோ ஐயோ, மாடு. ஆமாம் அந்த பக்கம் போயிடும் பாஸ்.
அதுதானே சொன்னேன், டேஞ்சரஸ் மாடு.
டேஞ்சரஸ் மாடா? இல்லை இல்லை, என்ன வேறு இந்த சொறி பிடிச்ச லியோ டேஞ்சரஸ். இதுக்கு முன்னெல்லாம் வாய்க்கு அந்த மாதிரி இது சொறி பிடிச்ச லியோ சொறி பிடிச்ச லியோன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நிஜமாவே சொறி பிடிச்ச மாதிரி ஆயிட்டான்டா.
சொன்னது தப்பா, சொன்னது தப்பா, சொன்னது.
ஆனால் சரியாயிடும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அடிபட்டதுக்கு கருப்பு கலரில் இருந்துச்சு.
ஐயோ காக்கா.
இப்போ அதான் பிஞ்சு உளுந்து தான் இந்த மாதிரி இருக்கான். கீழே ஒரு நாய் இருந்திருக்கு, நல்ல வேளை பார்த்துட்டோம். இல்லைன்னா நம்ம ஃப்ளெஷ்ஷை டேஸ்ட் பண்ணியிருப்போம். சரி, இந்த லியோ பயலுக்கு என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சாச்சு. எலிசாங்க
அதுதானே வீடியோ ஃபுல்லா தேடி இருப்போம்.
லியோ நினச்சா ரொம்ப பாவமாக இருக்கா? இந்த வரான் பாரு, பாவப்பட்ட ஜீவன். இவன் ஒருத்தன்
இது என்னது?
டேண்டிலியான் தாத்தா முடி செடின்னு பையன். சோ மச் ஆஃப் தண்ணி. இந்த இடம் ஞாபகம் இருக்கா? இங்கே தான் நிற்கிது, வலிக்கு விழுந்து.
Elisa வாங்க குதிக்கும் போது
ஆ விண்வெளி நாயகா. எங்க அவன்?
ஆனா சிக்கினா
இவன் என்ன செங்கலை பிடிச்ச மோபம் பிடிச்சிட்டு இருக்கான். அட லூசு பயலே.
எனக்கு.
லூஸ் மோஷன் வருதா? பாஸ் எங்கே மறைவிடமா பார்த்து லீவை போச்சுரும். Loose motion.
அவன் Elisa போன இடத்துல தானே அவன் போவான்.
சரி, நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க?
கழுத்து வலிக்குது, கழுத்து வலிக்குது,
கழுத்து வலிக்குதா? சரி அப்படியே இப்படி வா.
நெஞ்சு வலிக்குது,
நெஞ்சு வலிக்குது, முதுகு வலிக்குதுன்னு சொல்லுவானே.
முதுகு வலிக்குது,
சரி வா போலாம்.
தலை வலிக்குது.
ஆடா வெண்ண. இதை வேற கட் பண்ணணும். ஏய்
இதுக்குள்ள இவ்வளோ பெருசா வச்சுக்காங்க.
இவன் வர இது பார்த்தாலே கொஞ்சம் பயமா இருக்குடா. சரியாயிடும்லடா, ஹைனா மாதிரி ஆயிட மாட்டேன். ஏய் ஒருவேளை இந்த ஹைனா மாதிரி ஆயிட்டானா? இவன் அப்படி ஆக மாட்டான். உனக்கு நல்லா சோறு போட்டு தேத்துறேன்டா. நீ நல்லா வருவடா குண்டு பையா.
அண்ணா இது எவ்வளோ தூரம் இருக்கு இந்த புலி.
1 கிலோமீட்டர் போயிரு.
போட்டு வருமா?
இங்கே தண்ணியை போடுறானே, ஏய் கல்ல போடுறானே.
என்னத்துக்கு போயிட்டு
டேய் லியோ ஜம்ப் பண்ணுறா.
பட்டக்ஸ் இவன்
இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன்ல.
நக்கின்னு இருக்கான்.
இருங்க கைஸ், இங்க ஏதோ ஒரு பேஸ்மெண்ட் இருக்கு, படிக்கட்டு கீழே. டேய் ஏறிட்டான்டா. என்ன உன் வீடு மாதிரி ஏறுற? யாரும் வந்துட போறாங்க வா. நீ வாடா, யாரும் வந்து திட்டிட போறாங்க.
அவன் உள்ள போயிட்டான்.
அவன் இன்னைக்கு வீடு இது ரெண்டாக விட மாட்டான். என்ன பெரிய வீடு, அப்பார்ட்மெண்ட் நினைக்கிறேன்.
ஐயா
நீ என்ன குரல் காண்டிட்டு இருக்க? சரி வா.
எல்லாம் இந்த லியோ
ஏன் வந்துட்டான்டா வந்துட்டான்டா. யார்கிட்ட செருப்படி வேண்டாரு? என்ன தெரிகிறது?
கொஞ்சம் அந்த கேமராவை தான் என்கிட்ட.
ஏய் என்ன அந்த இது குருவி தானே? ரொம்ப நேரமாக Elisa தேடிட்டு இருக்கேன், போர் அடிக்குது. பாட்டு பாடிட்டே போவோமா? தீபாவளி கண்டென்ட்டை பேன் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் சேனல்லே வீடியோ போட முடியும். என்ன பண்ணுறது? ஏன் தம்பிலாம் என்ன பண்ணுறது? நம்ம என்ன சாப்பிட்டு தூங்கிட்டு சாயங்காலம் யோசிப்போமா?
என்ன? ம்.
விடிஞ்சிரும்.
இடிஞ்சிருமா?
விடிஞ்சிரும்.
ஏன்டா வீடை கஷ்டப்பட்டு கட்டினா இடிஞ்சிரும்பியா?
விடிஞ்சிரும்னு சொல்றேன்.
விடிஞ்சிருமா? டேய், சாயங்காலம் எப்படா விடியும்? காலையிலே விடிஞ்சிருச்சு. சரி வாங்க போலாம். தொடுவானம் ஸ்ரீ வந்து போகும், நான் வருகின்ற நொடிகளில் நான் இறுகி வந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஆண்டனி வந்திருக்காரு கைஸ்.
Antony super star.
ஏய் நீ ஓடாதடா, பயந்துருவான்டா. நீ ஓடாத. டேய் எதுவும் பண்ணாதடா அவனை. அவனே ஒரு டம்மி பீஸு. இரு இரு இரு, நீ சும்மா இரு, நீ சும்மா இரு. Warm welcomes to you Antony. என்ன இங்கிலீஷில் பேசினா ஓடிட்டான் அவன். என்ன வந்துக்கிட்டே மாட்டேன், பார்த்து கடிச்சிட போகிறான். நான் பிளாக்கி வந்துட்டார்.
ஹலோ சார், எங்க சார் வாக்கிங் சொல்லுங்க சார்.
இந்த Elisa தான் காலையிலேருந்து காணோம். டேய் பொண்ணு எப்படிடா இருக்கு? இதுக்காக காலையில் ஓடனியா? ஏய் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான்டா. டேய்
ஓட்டர்.
யார் சே Elisa அது பூனை.
எல்சாவா? அப்புறம்
டேய் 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 பிளாக்கி மேலே கை வச்சா கொண்டு.
ஏன் அங்க இருப்பேன் இருப்பேனே.
ப்ரௌன் அண்ட் ஒயிட் இல்லை, அது வீட்டு நாய்டா. அதுக்கெல்லாம் அவங்களே பேர் வச்சிருப்பாங்க.